திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த ஊராட்சி சபை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஏதோ நாங்க பேச வந்திருக்கிறோம்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. நாங்க பேச போறதில்லை, நீங்க தான் பேசணும். நாங்க பேசி நீங்க கேட்கறத விட நீங்க பேசி நாங்க கேட்கணும். நாங்க கேட்டு உங்களுடைய குறைகளை, உங்களுடைய பிரச்சனைகளை விரைவில் தீர்த்து வைக்க வேண்டும் என்ற அந்த உணர்வோட, அந்த முடிவோட, அந்த உறுதியோட நான் இன்னைக்கு உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எதையும் சொன்னதான் செய்யும், செய்யறது தான் சொல்லுங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். எத்தனையோ முறை நாமும் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். 5 முறை தலைவர் கலைஞருடைய தலைமையில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். ஆட்சியில் இருந்தப்போ என்னென்ன காரியங்கள் எல்லாம் செஞ்சோங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப நடக்கிற ஆட்சி இன்னைக்கா நாளைக்கா அப்படிங்கிற நிலையில தவிச்சுக்கிட்டு இருக்கு. முதல் நேர பூனையா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு அதை காப்பாத்திட்டு இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி. ஆக எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன், இதுதான் இந்த ஆட்சியில இன்னைக்கு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆக அந்த ஆட்சிக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஆட்சி தான் மத்திய ஆட்சி. அந்த மத்திய ஆட்சி மதவாத பிடித்திருக்கக்கூடிய ஆட்சியாக, ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாத ஆட்சியாக ஒரு பிரதமர் மோடி டெல்லியில் இருக்கிறார். டெல்லியில் அவர் இருக்கிறதே கிடையாது. ஏன்னா வெளிநாடு சுத்துறதா அவருடைய வேலையாக இருந்துகிட்டு இருக்கு. இப்ப தேர்தல் வந்த காரணத்தினால இப்ப தமிழ்நாட்டு பக்கம் நேற்றுக்கு முந்தானால வந்துட்டு போயிருக்கிறாரு, நேற்றுக்கு வந்துட்டு போயிருக்காரு. ஆக வந்து தவறான வாக்குறுதிகளும் பொய்யான வாக்குறுதிகளும் தான் சொல்லிட்டு போயிருக்காரு தவிர மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கோங்கிறத சொல்லல. செய்ய போறதுதான் 4.75 வருஷம் ஆச்சு. இன்னொரு 3 மாசம் தேர்தல் வரப்போகுது. எதையும் செஞ்சுட்டோம், இதெல்லாம் செஞ்சிருக்கோன்னு திறப்பு விழா நடத்தினாரான்னு கேட்டா திறப்பு விழா நடத்தல, வெறும் அடிக்கல் நாட்டு விழா, இதுதான் செய்ய போறோம் செய்ய போறோம்னு ஒரு நாடகத்தை நடத்திட்டு போயிருக்காங்க. இந்த இந்தியாவை அதே போல நம்முடைய தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வருகிற நாடாளுமன்ற தேர்தல், அதை நீங்க நல்லா பயன்படுத்திக்கணும். பேருமா
என் பேர் பாரதி.
பாரதி.
இப்போ 5 வருஷமாக எந்த வசதியுமே இல்லைங்க சார். தொலைவில் தான் போய் தண்ணி, உப்பு தண்ணியை கூட எடுத்துன்னு வரணும். போய் ஏதாச்சும் கேட்டாக்கா அது அப்ரூவ்ட் ஆகலை, தெருவுக்கு அப்ரூவ்ட் ஆகலைன்னுட்டு எந்த வசதியும் செஞ்சு தர மாட்டேன்றாங்க. இங்கே வந்து பஞ்சாயத்தில் கேட்டாக்கா.
இல்ல
5 வருஷமாக ரொம்ப தூரத்தில் போய் தான் உப்பு தண்ணியாக எடுத்துன்னு வரோம் சார் நாங்கள். அதை கொஞ்சம் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். தெரு லைட் இல்லை, ஒரு பாம்பு வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து ஒரே பயமாக இருக்குது ராவும் பகலும். மழை வந்தால் களிமண் நடக்கிறதுக்கே முடியலைங்க சார்.
சரி
கொஞ்சம் தயவு பண்ணுங்க சார்.
ஐயா, என் பேர் புவனேஸ்வரி ஐயா.
புவனேஸ்வரி,
நான் MSc BEd முடிச்சிருக்கேன் ஐயா. இந்த ஊராட்சி சேவூர் ஊராட்சி தான் ஐயா சார்ந்திருக்கிறேன். நாங்கள் கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறோம் ஐயா. நாங்கள் வந்து MSc BEd முடிச்சிருக்கிறோம் ஐயா. நீங்கள் இப்போ முதல்ல சொல்லும்போது தளபதி வரார் தளபதி வரான்னு சொல்கிறப்ப எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் நீங்கள் வந்தப்ப ஒரு சில்லுன்னு காற்று வந்துச்சு ஐயா. அந்த காற்று எங்கள் மனசுல ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு ஐயா. அப்பயே தெரிஞ்சு போச்சு, அப்பயே தெரிஞ்சு போச்சு தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வரப்போகுதுன்னு.
நம்பிக்கை வந்து உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சு.
நம்பிக்கை இருக்குது ஐயா. கண்டிப்பா எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது ஐயா. ஐயா, என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, வேலை வாய்ப்பு திட்டம் வேலை வாய்ப்பு திட்டம்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்றாங்க. எனக்கு என்னன்னா, நான் MSc BEd முடிச்சிருக்கேன். 5 முறை கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. நான் போயிட்டு வந்துட்டு பிறகு பின்னாடி 3 நாள் கழிச்சு லெட்டர் வருது, அம்மையாரது படிப்பு தகுதி கேட்ப வேலை வாய்ப்பு இங்க இல்ல, அதுக்கு அடுத்து இன்னும் நிறைய நீங்க எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுங்கன்னு. நான் இதுக்கப்புறமா படிச்சேன்னா 60 வயசுல எனக்கு ஐயா வேலை கொடுப்பாங்க. தயவு செய்து இந்த பிரச்சனைங்க நீங்க உடனே சட்டமன்ற தொகுதிக்கு எடுத்துன்னு போய் எனக்காக, என்ன மாதிரி இருக்கிற ஏழைங்களுக்காக நீங்க பேசணும் ஐயா. உங்ககிட்ட இந்த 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 கோரிக்கையை வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு
இல்ல, அதாவது 4.75 வருஷம் பேசிட்டு தான் இருக்கிறோம், ஒன்றும் நடக்கல. ஆட்சிக்கு வந்த பிறகுதான் நீங்க சொல்றதா நடக்கும்.
ஐயா. அதான் நான் சொல்றேன் ஐயா, நீங்க அந்த தெண்டல் காத்து வந்தோடனே எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கை வந்துச்சு. இந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேசுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. தயவு செஞ்சு சொல்றேன் ஐயா, உங்களை பார்த்தா நீங்க எல்லாம் வந்தோன்னு சொன்னீங்க, நீங்க எல்லாம் சாமிங்கன்னு. இல்ல ஐயா, நீங்க தான் சாமி. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு பேசுங்க ஐயா.
இங்க வந்து ஜிஹெச்சுக்கு வந்து போனாங்கன்னா, கர்ப்பங்க அங்க குழந்தை பிறக்கிறதுக்கு மட்டும் போனாங்கன்னா கொஞ்சம் நோவு இருந்தா கூட அடக்கம்பாறை கேட்டுன்னு போன்றாங்க, இல்லைன்னா மெட்ராஸ் கேட்டுன்னு போன்றாங்க. அதெல்லாம் வந்து நீங்க வசதி செஞ்சு கொடுக்கணும் சார். நான் வந்து 45 வருஷமா இந்த கட்சியில் இருக்கிறேன். 45 வருஷமா இது வரைக்கும் மாறினது கிடையாது. எங்க உசுர் போனாலும் நான் மாற மாட்டேன் சார். இது ஜிஹெச் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு தெளிவு பண்ணி கொடுங்க சார். அவ்வளவுதான் நாங்க கேட்கறத குறையே அதுதான் சார்.
யாரு இது? யார் இது? உங்க பேருமா?
நசீமா பி சார், மகளிர் அணி தலைவர் இருக்கிறோம் சார்.
சரி, ரைட். ஹாஸ்பிட்டல் வேணுங்கிறீங்க.
ஆமா.
வருங்கால முதல்வர் அவர்களே வாழ்க வாழ்க.
பாருங்க, இந்த அம்மா, இந்த டீச்சர் வந்து ராஜேஸ்வரி வேலாயுதன், தலைமை ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், 10,000 ரூபாய் தேர்தல் நிதி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து திமுகவின் சார்பில், மாவட்ட கழக சார்பில் நன்றியை சொல்லிக்கிறோம்.
எல்லாம் கை தட்டுங்க. நீங்க தண்ணி இல்ல, ரோடு இல்ல, ஹாஸ்பிட்டல் சரியில்லை எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆனா இந்த குறைகள் எல்லாம் ஒரு எம்எல்ஏ இருந்திருந்தா தீர்த்து இருக்கலாம். அதனால அது என்ன சொல்றார் தலைவர்னு கேட்போம்.
ஒரு எம்எல்ஏ இருந்திருந்தா இதுல குறைஞ்சது ஒரு 50% வேலையை நிறைவேற்றி முடிச்சிருக்க முடியும்.
இல்ல உள்ளாட்சிக்கு நிர்வாகி, ஊராட்சி தலைவர், ஒன்றிய சேர்மன், இப்படி உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தலை நடத்தியிருந்தாங்கன்னா 100க்கு 100% நிறைவேற்றிருக்க முடியும். இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்தான். ஏதோ பல கோடி ரூபாய் கொண்டு வந்து போட்டு 1000 கோடி 2000 கோடி ரூபாய் கொண்டு வந்து போட்டு திட்டத்தை நிறைவேற்ற திட்டம் இல்லை. இது உள்ளூர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை. ஆக இதெல்லாம் செய்ய முடியாத வகையில தான் இந்த ஆட்சி இருக்கு. ஏன்னா இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையிலும் கமிஷன் வாங்குறது, கலெக்ஷன், கரப்ஷன், இப்படித்தான் எல்லாம் பர்சன்டேஜ் தான், லஞ்சம், ஊழல், இதுதான் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. மோடி என்னென்ன உறுதிமொழிலாம் கொடுத்தாரு? நாங்க மத்தியில டெல்லியில ஆட்சிக்கு வந்துட்டா, பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா என்னென்ன செய்வோம்லாம் சொன்னாங்க. வானத்தை கிழிப்போம், வைகுண்டத்தை காட்டுவோம், மண்ணில கூட கயிறாக திருப்போம் உள்ள கதையெல்லாம் விட்டாரு. மோடி என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா 100 நாட்களுக்குள்ள உலக வங்கியில, உலக அளவில் இருக்கக்கூடிய பேங்க்ல எல்லாம் இந்தியாவுடைய கருப்பு பணம் இருக்கு, அந்த கருப்பு பணத்தை மீட்டுக்கிட்டு இருந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தலைக்கு 15 லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் பண்ணுவேன்னாரு. சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு? 4.75 வருஷம். 3 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. ஆக அந்த மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிதின் கட்கரின்னு என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க தேர்தலுக்காக சொன்னோம், நாங்க ஆட்சிக்கு வரும் நினைக்கல, நாங்க சொல்லிட்டோம், போய் சொன்னோம் அப்படின்னு அவரு விளக்கம் கொடுத்தாரு. ஆக இப்படித்தான் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அம்மையார் ஜெயலலிதா மறைந்ததற்கு பிறகு அந்த கட்சி எப்படின்னா ரெண்டாக மூன்றாக உடைஞ்சு போய் ஓபிஎஸ் இபிஎஸ் அணின்னு பிரிஞ்சு, தினகரன் ஒரு அணி பிரிஞ்சு, ஓபிஎஸ் இபிஎஸ் இப்ப ஒண்ணு சேர்ந்து கூட்டுக்கொள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு என்னைக்கா நாளைக்கான்னு இருக்கு அந்த ஆட்சி. 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம். ஆட்சியில் இருக்கிறதுக்கு எவ்வளவு மெஜாரிட்டி இருக்கணும்? 117 பேர் இருக்கணும் எம்எல்ஏக்கள். இப்ப அதிமுக ஆட்சியில் எத்தனை எம்எல்ஏக்கள் தெரியுமா? 114. ஆக மெஜாரிட்டி இல்ல, மைனாரிட்டி. இந்த 114 இப்ப இன்னும் குறைஞ்சு போச்சு, இப்ப 113. இன்னொரு 11 எம்எல்ஏ பிரச்சனை நீதிமன்றத்தில் இருக்கு. அது இன்னொரு 10 நாள்ல தீர்ப்பு வரப்போகுது, அதுவும் இல்லைன்னு வரப்போகுது. ஆகவே இந்த ஆட்சி உடனே கவுரப்போகுது. அதனால இப்ப என்னன்னா அவங்க நிலவரம் என்னன்னா, எம்எல்ஏக்களுக்கெல்லாம் அதிமுக ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களுக்கெல்லாம் 1 கோடி, 2 கோடி, 3 கோடி, 4 கோடி, 5 கோடின்னு பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அவங்களெல்லாம் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆட்சியில் இருக்கிறதுக்காக. அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்காங்க. மக்களை பத்தி கொஞ்சம் கூட அவங்க கவலைப்படல. கலைஞர் ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வர்றப்போ தேர்தல் நேரத்தில் சொன்ன அத்தனை உறுதிமொழிகளையும் அவர் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். அதுவும் குறிப்பா நெசவாளர்களுக்கு உரிய பிரச்சனையை தீர்த்து வச்சாரு. விவசாயிகளுடைய பிரச்சனை ஒண்ணு சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தா விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுப்பேன்னாரு. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்போ அப்போ மின்சாரத்தை கட்டணத்தை குறைக்கணும்னு சொல்லி அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்போ மின்சார கட்டணத்தை குறைக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டமா நடந்துச்சு. தமிழ்நாடு பூரா எங்க பார்த்தாலும் போராட்டம் நடந்துச்சு. மின்சார கட்டணத்தை எவ்வளவு குறைக்கணும்னு சொல்லி போராடினாங்க தெரியுமா? ஒரு பைசா குறைக்கணும்னு போராடினாங்க. அது நடந்துச்சா? நடக்கல. நாம் ஆட்சிக்கு வந்தோம், கலைஞர் முதலமைச்சராக வந்தார். வந்த உடனே முதல் அறிவிப்பு என்ன தெரியுமா? விவசாய பெருங்குடி மக்கள் மின்சார கட்டணத்தை குறைக்கணும், ஒரு பைசா குறைக்கணும்னு போராடினீங்க. இப்ப திமுக ஆட்சி என்னுடைய தலைமையில் ஆட்சி நடக்குதுன்னு கலைஞர் சொன்னார். ஆட்சி நடக்குது, இனிமே நீங்க மின்சார கட்டணமாக ஒரு பைசா கூட தர வேண்டிய அவசியம் இல்லை, இலவச மின்சாரம் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கலைஞர் தந்தார். அடுத்து 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தல். அப்ப கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்தா கூட்டுறவு வங்கிகள்ல விவசாயிகள் வாங்கி இருக்கக்கூடிய கடன், அந்த கடனை முழுசா தள்ளுபடி பண்ணுவோம்னாரு. எங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா கடன் ஏதோ 100 கோடி, 200 கோடி, 300 கோடி, 400 கோடி இல்ல, 7000 கோடி ரூபாய் கடன் மொத்தம். அதை எப்படி தள்ளுபடி பண்ண முடியும்? நாங்களே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனா கலைஞர் வந்தார். வந்து அடுத்த வினாடிய சட்ட பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு கோட்டைக்கு கூட போல, கோட்டையில் இருக்கக்கூடிய ஃபைல் இருக்கு பாருங்க, கோப்பு, அதெல்லாம் எடுத்துட்டு வர சொல்லி எங்க பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாரோ அந்த மேடையிலே கையெழுத்து போட்டார். விவசாய பெருங்குடி மக்களுக்கு இலவச, விவசாய பெருங்குடி மக்கள் கூட்டுறவு வங்கியில் வாங்கியிருக்கக்கூடிய கடன் முழுசா தள்ளுபடி பண்றேன்னு உத்தரவு போட்டார். இப்படி கலைஞர் சொன்னதெல்லாம் செஞ்சார். சொன்னதை மட்டும் இல்ல, சொல்லாதீங்கெல்லாம் சொன்னீங்க. அனைத்து கிராம அண்ணாமலை விஷயத்தை பத்தி சொன்னீங்க. அது வந்த நேரத்துல தான் எங்களுக்கு ரோடு கிடைச்சது, லைட்டு கிடைச்சது, தண்ணி கிடைச்சது, எங்க அடிப்படை பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு சொன்னீங்க. ஆக அந்த திட்டமும் கலைஞர் முதலமைச்சராக இருந்த போதுதான். தயவுசெய்து நீங்க நினைச்சு பாருங்க. இந்த மகளிர் சுய உதவிக்குழு பத்தி இங்க சகோதரி சொன்னீங்க. திமுக முதல்ல கலைஞர் முதலமைச்சராக இருந்தப்போ 89ஆம் வருஷம் தருமபுரி மாவட்டத்துல தான் அந்த மகளிர் சுய உதவிக்குழு தொடங்கப்பட்டுச்சு. அது பரவலாக விரிஞ்சு பறந்து விரிந்து நம்ம ஆட்சி காலத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துச்சு. எதுக்காக அந்த திட்டம்? உங்களை போன்ற பெண்கள், தாய்மார்கள், மகளிர் சொந்த காலில் நிக்கணும், யாருடைய தயவும் எதிர்பார்க்க கூடாது.
அதுக்காக ஒரு அற்புதமான திட்டம், மகளிர் சுய உதவிக்குழு. வங்கிகளில் கடனை வாங்கி அதுல சிறு சிறு தொழில்கள் நடத்தி அதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம். நான் அந்த துறையில அமைச்சராக இருந்த, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்ப என் கையில தான் அந்த பொறுப்பை படிச்சிருந்தாங்க. நீங்களாம் மறந்திருக்க மாட்டீங்க. கூட ஒரு சகோதரி பேசுகிற போது சொன்னாங்க, நீங்க தான் எங்களுக்கு மானிய கடன் கொடுத்தீங்க, நீங்க தான் சுழல் நிதி கொடுத்தீங்க அப்படின்னு. நான் எல்லா மாவட்ட நான் துணை முதலமைச்சராக இருந்தப்போ, உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறைஞ்சது ஒரு 10 முறையாவது போயிருப்பேன். போய் அங்க போய் அரசு நிகழ்ச்சியில பங்கேற்பேன். அரசு நிகழ்ச்சியில பங்கேற்கிறப்ப இந்த சுய உதவி குழுவெல்லாம் அழைச்சு அவங்களுக்கு வங்கி கடனை, மானியத்தோட கூடிய கடனை, சுழல் நிதியை நான் எல்லா மகளிர் சுய உதவிக்கும் நானே வழங்குவேன். நீங்கெல்லாம் அமைச்சர்களாக இருந்தாலும், எம்எல்ஏக்களாக இருந்தாலும், எம்பிக்களாக இருந்தாலும், அதிகாரிகளாக இருந்தாலும் ஒரு நிகழ்ச்சிக்கு வராங்கன்னா ஒரு 10 பேருக்கு, 15 பேருக்கு, 20 பேருக்கு நலத்திட்ட உதவி கொடுத்துட்டு போயிடுவாங்க. மிச்சம் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆபீஸுக்கு வாங்க, நீங்க ஆபீஸுக்கும் எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஆனா 3000 பேர், 4000 பேர், 5000 பேர் சுழல் நிதி, வங்கி கடன் நானே மேடையில நின்றுகிட்டு நானே கொடுத்துருக்கிறேன். கூட இருந்த எம்எல்ஏக்கள், மந்திரிமாரெல்லாம் கூட கால் வலிக்குதுன்னு கொஞ்சம் பேர் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. நான் ஆனா அப்படி நிற்க மாட்டேன், நான் நின்றுகிட்டே கொடுத்தேன். அப்ப தாய்மார்கள் எல்லாம் வந்து வரிசையா வந்து வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போகும்போதே அதை கொடுத்துட்டு புகைப்படம் வேற எடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்க கீழே இறங்கி போறதுக்குள்ள உங்களுக்கு போட்டோவும் கொடுத்துருவாங்க. மிஸ் ஆகாம 3000 பேர், 4000 பேர் 4 மணி நேரம், 5 மணி நேரம்லாம் நின்று நான் கொடுத்துருக்கிறேன். திமுக ஆட்சி இருந்தப்போ, கலைஞர் முதலமைச்சராக இருந்தப்போ. தாய்மார்கள்லாம் வந்து எனக்கு திருஷ்டி பற்ற போதுன்னு ஆரத்தி எல்லாம் எடுப்பாங்க, சுத்தி எல்லாம் திருஷ்டி எல்லாம் கழிச்சிட்டு. நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு மேடையிலேயே. சில தாய்மார்கள் வயது முதிர்ந்த தாய்மார் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் தம்பி நாங்களாவது உட்காந்துட்டு ஏஞ்சி வரோம், நீ அப்படியே நின்றுகிட்டு இருக்க, காலையில 9 மணிக்கு வந்து நின்ன, மணி 2 மணி ஆச்சு, இன்னும் நின்றுட்டு உன் கால் வலிக்கலையான்னு கேட்பாங்க. அப்ப நான் சொல்லுவேன், எனக்கு வலிக்கல. காரணம் என்னன்னு கேட்டா, அதை கொடுக்கறப்போ நீங்க மகிழ்ச்சியா வாங்குறீங்க பாருங்க, உங்க மகிழ்ச்சியை பார்த்தோன்னே என் கால் வலி தானா பறந்து போயிடுது அப்படின்னு சொல்லுவேன். எதுக்காக சொல்றேன்னா, கலைஞர் அந்த திட்டத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதற்காக நான் சொல்றேன் மகளிருக்கு. ஆனா இன்னைக்கு என்ன நிலை, திமுக ஆட்சி இருந்தப்ப நீங்க பேங்க்குக்கு போனா அந்த பேங்க் மேனேஜர் உட்கார வச்சு டீ கொடுத்து கூல்ட்ரிங்க் கொடுத்து எவ்வளவு உபசரிப்பா உங்களெல்லாம் கவனிச்சாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள வரக்கூடாது, நீ யாரு, உட்கார வைக்க முடியல அவங்களால. ஆக வங்கி கடன் இல்லை, சுழல் நிதி இல்லை, மானியத்தோடு கூடிய கடன் இல்லை. இப்போ அதெல்லாம் பத்தி யாரும் கவலைப்படல, அதெல்லாம் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஆக இந்த நிலையில தான் இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. எல்லாத்தை விட நான் ஒன்று சொல்ல விரும்புறேன், ஜெயலலிதா பேரை பயன்படுத்திக்கிட்டு தான் நீங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. ஜெயலலிதா தான் முதலமைச்சராக இருக்கணும்னு ஓட்டு போட்டவங்க.
இங்க தமிழ்நாட்டு மக்கள் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கணும் தான் அதிமுக ஆட்சிக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சாங்க. ஆனா இப்ப அந்த அம்மா இல்ல. ஆனா அந்த அம்மா பேரை பயன்படுத்திக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டோ ஒண்ணு மட்டும் வச்சுக்கிறாங்க, அந்த அம்மா படத்தை மட்டும் பேக்கெட்ல வச்சுக்கிட்டு அம்மா ஆட்சி அம்மா ஆட்சிங்கிறாங்க. தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க, அந்த அம்மாவுடைய சாவே ஒரு மர்மமா போயிடுச்சு. அப்போலோ மருத்துவமனையில் அந்த அம்மா எப்படி இறந்தாங்கன்னு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை, சிபிஐ விசாரணை வேணும்னு யாரு கேட்கிறா? சட்டத்துறை அமைச்சர் சண்முகம் கேட்கிறாரு. ஆக இப்படி ஒரு நிலை. அதை விட கொடுமை கொடநாட்டுல நடந்த கொள்ளையெல்லாம் பாத்தீங்களா? கொடநாடா கொலநாடான்னு பத்திரிகையில கார்ட்டூன் போடுறாங்க. ஆக அந்த கொடநாடு கொலையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்டிருக்கிறார்னு நான் சொல்லல. ஒரு மேத்யூங்கிற தெஹல்கா நிறுவனத்தினுடைய முன்னாள் ஆசிரியர் வீடியோ மூலமா பேட்டி கொடுக்கிறாரு, ஆதாரத்தை கொடுக்கறாங்க. யார் யார் அதில் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அத்தனை பேரும் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. யார் சொல்லி நாங்க செஞ்சோன்னு விளக்கம் சொல்றாங்க. ஆகவே அவ்வளவு செய்திகள் ஆதாரத்தோட வருது. ஆக கொடநாட்டுல 5 கொலை நடந்திருக்கு. ஜெயலலிதா உல்லாசமாக ஓய்வெடுக்க போவாங்க ஊட்டிக்கு, கொடநாடு. அந்த கொடநாட்டுல வாட்ச்மேன் கொலை, டிரைவர் கொலை, அங்க இருந்த சிசிடிவி கேமரா பழுது பார்க்கிறவன் கொலை, இப்படி 5 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆக இந்த 5 கொலைகளுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் செய்தி வந்துகிட்டு இருக்கு. ஆக இது ஒரு கொலகார ஆட்சி, ஊழல் ஆட்சி மட்டும் இல்ல, கரப்ஷன் ஆட்சி மட்டும் இல்ல, லஞ்ச லாவண்யம் உள்ள ஆட்சி மட்டும் இல்ல, மக்களை பத்தி கவலைப்படாத ஆட்சி மட்டும் இல்ல, ஒரு கொள்ளக்கார ஆட்சி மட்டும் இல்ல, கொலைகார ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த ஆட்சிக்கு நீங்க எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். விரைவில் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலை நல்ல வகையில பயன்படுத்தி கொண்டு இங்க என்னென்ன பிரச்சனை எல்லாம் சொன்னீங்களோ, இங்க சில சகோதரிகள் என் மீது நம்பிக்கையோடு சொன்னாங்க, நீ வந்தீங்க தென்றல் காற்றே வீசிடுச்சுன்னு ரொம்ப பெருமையா சொன்னீங்க, மகிழ்ச்சியா இருந்துச்சு. கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.